ஒரு அரசன் தன் நாட்டின் மக்களை நல்லொழுக்கத்திலும் அன்போடும் பாசத்தோடும் அக்கறை கொண்டும் காத்து வருகிறான். மக்களும் அரசனை போற்றி புகழுகிறார்கள். அரசனும் தன் நாட்டு மக்களை தன் சொந்த குடும்பமாக நினைத்து வாழ்ந்து வருகிறார். அரசனுக்கு வயதாகிவிட்டது. தன் நாட்டை அவரைப் போல அவருடைய மகன் ஆள வேண்டும் என்று நினைக்கின்றார். அதனால் தன் மகனை கட்டுக்கோப்பாக வளர்க்கிறார். ஆனால் அரச மாளிகையில் இல்லை, ஒரு ஏழை குடும்பத்தில் மக்களோடு மக்களாக கஷ்டம் என்றால் என்ன என்று உணர வேண்டும். அவர் மகனும் கஷ்டப்பட்டு தினந்தோறும் வேலைக்கு சென்று தன் பெற்றோருக்கு உதவி செய்கிறார். காலம் கடந்தது. அப்பொழுது அவனுக்கு உண்மை தெரிகிறது, யார் அவன் என்று. அரச பதவியும் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அவனுக்கு நிம்மதி இல்லை. ஏனென்றால் பல குடும்பங்கள் இருக்க வீடு இல்லாமல் கஷ்டத்தில் உள்ளார்கள். எனக்கு இந்த மாட மாளிகையா என்று அவன் எண்ணுகின்றான். மக்களின் கஷ்டத்தை ஒன்று ஒன்றாக நிவர்த்தி செய்கிறார். ஆம் அன்பர்களே, நாம் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம் என்று கடவுளுக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லை, அதை பார்த்து அவரும் ரொம்ப கஷ்டப்படுகிறார். ஒரு சமயம் அவரை வணங்கின மக்கள் கஷ்டப்படுறதை பார்த்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அவருடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் நெருக்கப்பட்டார்னு திருவிவிலியம் கூறுகிறது. கடவுள் நம்ம எல்லாரையும் விட உயர்ந்தவராக இருந்தாலும் நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அதை அவருக்கே வந்த கஷ்டம் மாதிரி பார்க்கிறார். அதனால்தான் இறைவன் கனிவும் பாசமும் இரக்கமும் நிறைந்தவர் என்று திருவிவிலியம் யாக்கோப்பு ஐந்து பதினொன்றிலே கூறப்படுகிறது. சற்று சிந்திப்போம். நம்மை கடவுள் கைவிட்டு விடுவாரா, இல்லை கஷ்டத்தில் நம்முடன் இருந்து நம்முடன் பயணிக்கின்றாரா என்று. ஆமேன்.